சல்யூட்டா? ஏயா அடிச்சா போதாதா, சொல்லணுமா? பயமுறுத்துறீங்களா ஐயா? யோ ஏன் புடிச்சு தள்ளுற? ஆமா, இது யாரு புதுசா இருக்கு?
புதுசா போலீஸ் வேலையில சேர்ந்திருக்காருங்க.
போலீஸ் வேலைக்கு சேர்றதுக்கு முன்னால என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு?
போலீஸ் வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டிருந்தாரு.
அப்படியே எரிஞ்சன்னா இது எங்களுக்கு தெரியாதா? இந்த ஸ்டேஷன்ல இருக்கிறதுக்கு முன்னால அவர் எந்த ஸ்டேஷன்ல இருந்தாரு?
டிவி ஸ்டேஷன்ல இருந்தாருங்க.
டிவி ஸ்டேஷன்ல இவர் என்ன பண்ணாரு?
அங்க பாதுகாப்பு இருந்தாருங்க.
ஓ அதுவா? சுமதி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னது?
அந்த ரவுடி ரங்க இருந்தானே, அவன் ஜெயில இருந்து ஜாவுக்கு வந்துட்டான்.
கட்சி மாறிட்டானா?
ஜெயில இருந்து ஜாமீன்ல வந்துட்டான்.
ஓ, அந்த ஜேஜாவா?
யோ ஒன்னு நாலு ஒன்பது சைபர் ஏட்டையா.
அவர் இன்னைக்கு வரல.
ஏய்யா?
ஏய்யாவா?
ஏமா?
அவருதான் தூங்கிட்டு இருக்கும்போது எதை கேட்டாலும் குடுத்துட்டு வரல.
ஆமா,
அவர் தூங்கிட்டு இருக்கும்போது அவர் பொண்டாட்டிய எவனோ ஒருத்தன் கேட்டிருக்கான், குடுத்துட்டாரு.
ஐயோ, அப்புறம்
இப்ப பொண்டாட்டி எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்காரு.
ஏன் கொடுப்பானே, ஏன் தேடுவானே? ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த சௌத்திரிக்கா மஞ்ச பொண்டாட்டி மாதிரி அமையுமா?
என்ன சார் கான்ஸ்டபிள போய் நீங்க கண்ணடிக்கிறீங்க?
இது என் சம்சாரம் யா.
அப்படியா? நல்ல வேளை சொன்னீங்க.
இல்லைன்னா
அழகா இருக்காங்களே, அடுத்த வாரமே பொண்ணு கேட்டிருப்பேன்.
யோ நல்ல வேளை சொன்னையா, இல்லைன்னா என் சம்சாரத்தை நான் எங்க தேடுறது? சுமதி, சுமதி, யோ போய் வேலையை பாருங்களேய்யா.
இத பாக்குறத விட என்ன சார் வேலை இருக்கு?
இந்த பாரு, மீறி ஏதாவது பேசின அப்புறம் டிவி ஸ்டேஷனுக்கே திருப்பி அனுப்பிச்சிருவேன்.
நான் இந்த ஸ்டேஷன்ல இருக்கிறேன்.
இதே ஸ்டேஷன்ல இரு, ஆனா இங்க இருக்காத, அங்க போ.
தனலட்சுமி தள்ளி போய்கிட்டு இருக்காளே. ஐயோ பாக்கியலட்சுமி நீயும் வரமாட்டேங்கிறியே.
டேய் சொரியா, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து ஏய் சும்மாரா, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து லாட்டரி சீட்டு வாங்குறேன், ஒரு பரிசு கூட விட மாட்டேங்குது.
சொல்லியா? ஹார்லிக்ஸ் தான் சாப்பிடுறீங்கறியா?
தனலட்சுமி அஷ்டலட்சுமி லாட்டரி சீட்டு வாங்கி அதுல பரிசு விழுந்து என் யோகலட்சுமிக்கு ஒரு யோகமான வாழ்க்கை அமைச்சு கொடுக்கலான்னு பார்த்தா அந்த மகாலட்சுமி கடக்கன் திறக்க மாட்டேங்கிறாடா.
குபி, உனக்கு பேரு தான் குபேர. நீ இவ்வளவு நாள் லாட்டரி டிக்கெட் வாங்கின காசுக்கு ஒரு சின்ன எருவு மாட்டை வாங்கி அது கொடுக்கிற பசும்பாலை வித்து ஓஹோன்னு கோழி பண்ண வச்சு பெரிய பணக்காரன் ஆயிருக்கலாம். வெட்டிராத. அந்த மாதிரி உன் கோழி வருது. கேசவர்த்தினி விளம்பரத்துக்கு வர்ற மாதிரியே வர்றா. வா யோகி.
யோகியா?
எனக்கு எதுவுமே நீண்டு இருந்தா பிடிக்காது. சுருக்கமான பேரா இருந்தா தான் புழங்குறதுக்கு வசதியா இருக்கும். பால்காரன் பாலவிநாயகம், அவனை நான் பாவின்னு தான் கூப்பிடுவேன். காடு வெட்டி பிச்சையாவன் நான் காப்பின்னு தான் கூப்பிடுவேன். நம்ம குபேரனை குபின்னு தான் கூப்பிடுவேன். யோகலட்சுமி ஒண்ணு யோகின்னு தான் கூப்பிடுவேன். எப்போ எங்க குபேரனை கல்யாணம் பண்ணிக்க போற?
கேளு கேளு.
கல்யாணமா?
ஆமா.
இந்த ஆளையா? மாயாவரத்துல இருந்து புண்ணாக்கு வியாபாரி வந்தாரு. ஏழு லட்சம் தேரும், கல்யாணம் பண்ணிக்கோன்னு பிடிவாதம் பிடிச்சாரு. மாட்டேன்ட்டேன். ஏன்?
அந்த ஆள் மேல மாடு வாசம் அடிச்சதா? இல்லையே.
அச்சர பக்கத்துல இருந்து அரிசி வியாபாரி வந்தாரு.
ஐயா ரெட்டா பொண்ணியா?
அஞ்சு லட்சம் தேரும், கல்யாணம் பண்ணிக்கோன்னு ஒத்த கால நின்னாரு. மாட்டேன்ட்டேன். ஏன்?
அந்த ஆளுக்கு ஒரு கால் நுண்டியா?
கொஞ்சம் சும்மா இருக்கியா? போனா போகட்டும், அத்தை மகனாச்சே, ஒரு வசதியான வாழ்க்கை அமைச்சு கொடுப்பாருன்னு பார்த்தேன்.
எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரணும் யோகி.
நேரம் தானா வராதியா? அதுக்கெல்லாம் மூளை வேணும். நீ எல்லாம் லாட்டரி டிக்கெட் வாங்குறதுக்கும் புல்லு வெட்டுறதுக்கு தான் லாய்க்கு.
எங்க அண்ணன் அவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாத யோகி. எங்க அண்ணன் உயரத்துக்கு உட்கார்ந்துகிட்டே இளநீ பறிப்பார். நான் எனக்கு வேலை இருக்கு, நான் புறப்படுறேன்.
போட.
யோகி, நான் போறதுக்கு முன்னாடி உனக்கு மட்டும் ஒண்ணு சொல்லிட்டு போறேன்.
சொல்லு.
போயிட்டு வாரேன்.
ம், ஏயா தள்ளி விட்ட?
நீங்களே விழுந்துட்டீங்க.
வெளியே யார்கிட்டையும் சொல்லிடாத. ஆமா, அந்த ரெட்டை கொலை வழக்கை ஏன் கண்டுபிடிக்கல?
நான் கண்டுபிடிக்க முடியாது சார்.
கான்ஸ்டபிள் நீ தானே கண்டுபிடிக்கணும்.
இல்ல சார், நான் கான்ஸ்டபிள் இல்ல, கார்பரேஷன்ல குப்பை கொட்டுறேன்.
ஏயா, அரை மைல் தூரம் உன் கூடவே பேசிட்டு வர்றேன், இது ஏன் முதலே சொல்லல?
எங்க சார் சொல்ல விட்டீங்க?
அப்புறம் ஏயா என் கூட வந்த?
இல்ல, தீபாவளி என்ன கேட்கலான்னு வந்தேன்.
போயா, விட்டா பொங்கல் வரைக்கும் என்ன கேப்பானுங்க போல இருக்கு. பாப்பா ஏன் முக்கி முக்கி அழுவுது? சுமதி, என்னங்கடா இது?
இந்த பொண்ணோட வாழ்க்கை சொல்லுமா.
என் வாழ்க்கை கேள்விக்குறியா ஆயிடுச்சு.
முட்டை ஆயிடுச்சா?
அது இல்லங்க, கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னு அபிநயத்துல சொல்லுது.
அபிநயமா? பாப்பாவுக்கு தொழில் என்ன, நடனமா?
ஆமாங்க, நான் குச்சிப்பிடி நடனம் ஆடிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஒருத்த கற்பழிச்சிட்டாங்க.
குச்சிப்புடியிலேவா?
ஆமாங்க.
கற்பழிச்சது யாரு?
மிருதங்க வாசிக்கிறவரு.
எதையுமே ஆடாம சொல்ல முடியாதா?
என்னால ஆடிக்கிட்டு தாங்க பேச முடியும்.
அடாடாடா, உள்நாட்டு குழப்பம், கவலையே படாதம்மா, உள்ள போய் தனியா பேசலாம் வா.
தாம் தி தாம் தை தி தை.
திந்தம் தந்தட்டம். அது எப்படி நீ குச்சிப்புடி டான்ஸ் ஆடிக்கிட்டே இருக்கும்போது அந்த ஆளு மிருதங்கத்தை வச்சுட்டு வந்து அந்த இதுல ரொம்ப கஷ்டமாச்சே.
சார், ஓ இங்க இருக்கீங்களா சார்?
இன்னொருத்தன் பக்கத்துல கொடுத்துட்டானா? ஆமா, இந்த குச்சிப்புடி டான்ஸ்னா குச்சியை கையில வச்சுக்கிட்டே ஆடுவாங்களா?
சார்
சும்மாரியா, இங்க குச்சி குழப்பம் பெரும் குழப்பமா இருக்கு. அப்புறம்
சார் நான் தலையோட வந்திருக்கேன் சார்.
தலை வேற தொட்டானா?
சார் கையோட கொண்டு வந்திருக்கேன் சார்.
ஐயோ, கைய வேற பிடிச்சானா?
சார் ரெண்டு காலையும் வெட்டியிருக்கேன் சார்.
என்னது, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ ஆம்பளை குரல்ல பேசிக்கிட்டே இருக்க.
பேசினது நான் இல்ல சார், அவரு.
அவரா? மிருதங்க வித்துவானே வந்துட்டாரா? என்ன ஐயா
சார் நான் ஒரு கொலை பண்ணிட்டு வந்திருக்கேன் சார்.
கொலை பண்ணிட்டு இல்ல, சும்மா இருக்க வேண்டியதானே? நான் எவ்வளவு பெரிய விஷயத்தை விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். போயா.
சார் அந்த லாக்அப் சாவியாவது கொடுங்க சார்.
இந்தா மூணாம் நம்பர் சாவி தான் லாக்அப் சாவி. போயா. புரியாத பசங்க, எவ்வளவு முக்கியம் கொலையா முக்கியம்? கதையில பெரிய குழப்பமே வந்துருச்சியா. மிருதங்க வித்துவான் என்னென்ன பண்ணிருக்காரு தெரியுமா? மாவை தின்னுட்டாரா இல்ல அப்படியே வச்சு வாசிட்டாரா? சில நேரங்கள் அப்படி தடுமாறிடுவேன்.
நான் யாரு? எத்தனை கேஸ புடிச்சிருக்கேன், எத்தனை லைசன்ஸ் இல்லாத நாயை புடிச்சிருக்கேன். அதை ஏன் புடிச்சேன்? அது நம்ம டிபார்ட்மெண்ட் இல்லையே. எப்படியோ புடிச்சனா இல்லையா? ஹலோ, எஸ், என்னது கொலைய பண்ணிட்டு ஒருத்தன் தலையோட வர்றானா? வரட்டுமே, நானா பயப்படுவேன். இது மாதிரி ஆயிரம் தலைய பார்த்திருக்கேன்.
வா கத்தியா, சுண்டல் வியாபாரமா பண்றேனே. எனக்கு சுண்டல்னா ரொம்ப பிடிக்கும். இன்னும் சம்பளம் எனக்கு போடல, பையில காசு இல்ல. உன்னை என்னடா அந்த பக்கம் ஆளே காணோம்?
ஊருக்கு போயிருந்தேன்.
ஆ, சொரீரா ஒர்க் அவுட் ஆகுது. ஆமா, உங்க ஊர்லயும் சூரியன் கிழக்கதான் உதிக்குதுங்கிறாங்களே, நெசமாவா?
நெசம்தான், கொஞ்சம் புரிங்க.
பிடிக்கிறேன். என்னடா பண்ணுது?
அரைக்குது.
சரி, நீ எதை பத்தியும் கவலைப்படாத. உனக்காக நான் எவ்வளவு நேரம்னாலும் புடிச்சுக்கிட்டே நிப்பேன். தைரியமா இருடா. அந்த பக்கம் திரும்பி சொறிடா.
அப்பா
சொரிஞ்சது போதும், சுண்டல் வியாபாரத்தை கவனி.
ஐயா, நீ நீடா.
என்னது நடந்து வர்றான், நான் ஓட வேண்டியிருக்கு.
அது போதும்.
ஐயா, தப்பிச்சுட்டேன். அப்பா, ஒத்தகைச்சி வீட்டுல இருந்து தப்பிச்சு ஓடி வந்த மாதிரி ஓடி வர வேண்டியிருக்கு. நான் தடுக்கி விழுந்திருக்கேன். கீழ்மட்டத்துல எதையுமே பார்க்காம ஓடிக்கிட்டு இருக்கான். அம்மா,
ஏங்க நீங்க இந்த பார்க்ல தானே வேலை செய்றீங்க?
என்னங்க ஆமாங்க. ஏதோ வயலு வாழ்வுல கேள்வி கேட்ட மாதிரி கேக்குறீங்க.
அதுக்கு இல்லைங்க, உடம்புல பட்டு அரிக்கிற மாதிரி செடி எதுவும் இல்லைங்களே.
எவன் சொன்னா? அப்படி எதுவும் கிடையாது.
இவனுக்கு செடியே பரவாயில்ல போல இருக்கு.
இந்த குறும்பு தானே வேண்டாங்கிறது. தைரியமா இருங்க. குபி, கீரையா ஆடு மேய்தா, இந்த வர்றேன்.
ஹலோ,
மேஜர் சந்திரகாந்த் இருக்காரா?
மேஜர் தான் பேசுறேன். Major speaking.
இப்போ உங்க குழந்தை எங்க கிட்ட தான் இருக்கு. என்னடா கேனத்தனமா சிரிக்கிறான்?
நீ கடத்திட்டு போனது என் குழந்தை இல்ல. It's not my child. இருந்தாலும் குழந்தை குழந்தை தான். உனக்கு என்ன வேணும்? What you want?
டேய், என்ன வேணும்னு கேக்குறான். எவ்வளவு கேக்கலாம்?
அப்படியா? நம்ம கேட்க போற பணத்துல நம்ம ரெண்டு பேரும் லைஃப்லயே செட்டில் ஆயிரணும்.
எவ்வளவுப்பா கேக்கலாம்?
கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. ஒரு குத்து மதிப்பா கேளுப்பா.
ஐயாயிரம் ரூபாய் வேணும்.
ஐயாயிரம்? You mean four thousand?
Yes, ஆமா.
எங்க? வேர்? எப்ப? வென்? எப்படி? ஹவு? பணத்தை கொடுக்கணும்.
கண்மணி பூங்கால இருக்க நீச்சல் குளத்துக்கு இன்னும் அரை மணி நேரத்துல பணத்தோட வரணும்.
You mean one hour? நான் எப்படி உங்களை அடையாளம் கண்டுபிடிக்கிறது?
அங்க வந்து ஓஹோ குரல் கொடுங்க, நாங்களும் ஓஹோ குரல் கொடுப்போம். குழந்தையும் பெட்டியும் கை மாத்திக்கலாம். ஆனா போலீஸ்க்கு மட்டும் தகவல் தெரிய வந்தது <laughs> எங்களுக்கே தெரியாது.
என்ன பண்ணுவ?
இருந்தாலும் ஒரு சாம்பிளுக்கு சொல்றேன், குழந்தை கையில இருக்கிற நகத்தை வெட்டிடுவோம், அழுக்கோட சேர்த்து.
அவன் நகத்தை வெட்டிடாதீங்க. அவன் விரல நகை சுத்தி எலுமிச்சம்பழம் இருந்தா சொறி வைங்க. நான் பணத்தோட வர்றேன். Yes, I will come with money.
இந்த மேஜர் சந்திரகாந்த் எவ்வளவோ போர்க்களத்துல சப்பாத்தி சுட்டவன், என்னையே மிரட்டுறீங்களாடா? பணம் டிராயர்ல தானே இருக்கு. டூ தௌசண்ட், மூவாயிரம், நாலாயிரம், இன்னொரு ஆயிரம் ரூபாய் கேட்டானுங்க என்ன குறைஞ்சா போயிட போகுது? பணம் போய் கைக்கு சேர்ந்தாலும் நீங்க அனுபவிக்க விட போறீங்க. மேஜர் மேஜர் தாண்டா. இது என்ன மணிகுண்டு, ஐ மீன் டைம் பாம். இப்ப மணி ரெண்டாவது, இன்னும் ஒரு மணி நேரத்துல நீங்க வெடிச்சு சுண்ணாம்பா போறீங்கடா. அதை நினைச்சா பரிதாபமா இருக்கு.
வந்துட்டான். வந்துட்டான் வந்துட்டான்.
மேஜர் சந்திரகாந்த் நீங்க தானா?
எஸ், ஆமா, ஐ அம், நான் தான்.
ஓகே சரி.
ஏய், ஒரு முடிவுக்கு வருவோமா?
நாங்களே வர்றோம்.
ஒரு மாஜி மிலிட்டரி ஆபீசர்ட்ட நீங்க பிளாக்மெயில் பண்றீங்கன்னா உங்க திறமையை நான் பாராட்டுறேன். Yes, I appreciate you.
Thank you, thank you.
அந்த ஒரு நாள் long long ago, கொஞ்சம் சும்மா இருக்கிறியா?
so long ago.
பிளாஷ்பேக் சொல்லிட்டு இருக்கல, கொஞ்சம் சீரியஸா கேளு.
சரி சரி.
லாங் லாங் எகோ, ஆர்மில நான் தப்பா சுட்டுட்டேன்னு ஒரே காரணத்துக்காக என் ஆர்மில இருந்து தூக்கிட்டானுங்க.
யாரு தப்பா சுட்டீங்க?
கமாண்டருக்கு சப்பாத்தி சுடும் போது ஒரு பக்கம் சுட்டும் ஒரு பக்கம் மாவம் வச்சுட்டேன். அதுக்காக என்ன ஆர்மில இருந்து தூக்கிட்டானுங்க.
சீரியஸ். மனிதனின் மறுபக்கம் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா சப்பாத்தியின் மறுபக்கம் இன்னைக்கு தான் கேள்விப்படுறேன். கொஞ்சம் கையெடுக்கிறீங்களா? ஆமா, ஐயாயிரம் ரூபாய்க்கு இவ்வளவு பெரிய பெட்டியா?
ஆமா, எல்லாம் பத்து ரூபா நோட்டு.
Oh, that's right.
S, சீக்கிரம் பெட்டி வாங்கிட்டு குழந்தைய கொடுங்க, வீட்டுல போய் சப்பாத்தி சுடணும்.
பெட்டியை கொடுங்க, அனுப்புடா.
ஆடி சமத்து குட்டி
அஜுமில்கா வரவா? சரியான இழிச்சவா இல்ல?
ஏன் குரு பணம் கரெக்டா வச்சிருப்பானா?
மடையா, அவன் ஆர்மி ஆபீசர்ரா, உள்ள எல்லாம் கரெக்டா இருக்கும், ஏமாத்தவே மாட்டான்.
குரு, வாழ்க்கையில எதை வேணாலும் அடக்கலாம், ஒன்ன தவிர.
கோவத்தை தானே சொல்ற?
இல்ல, இதுக்கு
குறும்பு. எவ்வளவுப்பா?
என்ன கத்திரிக்காய் வியாபாரம் பண்றேன், விலை கேக்குற?
யோ, இதுக்கு அளவு, இதுக்கு அளவு,
இதுக்கு பத்து பைசா, இதுக்கு இருபது பைசா.
இருக்கு, போயிட்டு வந்து தந்துடுறோம்.
போயிட்டு வந்து கொடுத்துடணும்.
குரு, நான் முன்னாடி போறேன், அதுக்கு மேல எனக்கு அவசரம்.
எனக்கு ரொம்ப அவசரம்டா.
ரெண்டு பேருமே போங்களப்பா.
அதுக்கு இல்ல, இந்த பெட்டி
நான் பாத்துக்கிறேன். போயிட்டு வந்து சில்லறைய மட்டும் கொடுத்துருக்கண்ணா.
ஓ
பக்கு சொன்ன பெட்டியை பத்திரமா பாத்துக்குவீங்கல்ல?
அடடா பாத்துக்கிறேன்பா. அவசரம்னு சொன்னியே போ.
ஏங்க பெட்டிய பத்திரமா பாத்துவீங்கல்ல?
அட என்னையா உங்களோட பெரிய ரோதனையா போச்சு, பத்திரமா பாத்துக்கிறேன்பா.
என்ன சுகம்.
என்னது?
ஐயோ என்னடா? அச்சோ. ஏய் வா போயிடலாம் போயிடலாம். டேய் சப்பாத்தி நம்மள ஏமாத்திட்டான்.
உன் பெட்டி மாதிரி வெடிச்சிருக்கு.
சில்லறை கொடுத்துட்டு போப்பா கண்ணா.
ஓடிடலாம்.
வணக்கம் சார்.
அடடடட, வாயா நிலா தலையா. பேரிச்சம்பளம் பெரியசாமி, எங்க ஒரு மாசமா ஆளையே காணா?
சகாரா பாலைவனம் போயிருந்தேன்.
பேரிச்சம்பளம் வாங்குறதுக்கா?
ஆமா, ஹோல்சேல்ல வாங்கினா சீப்பா இருக்குமெட்டு தான். அதுல ஒரு விசேஷம் என்னன்னா, போன வருஷம் சகாரா பாலைவனம் போயிருந்த போது மூணு ஓட்டம் தான் இருந்துச்சு. இந்த வருஷம் போன போது முந்நூறு ஓட்டம் இருந்துச்சு. எப்படி?
குட்டி போட்டிருக்கோம்.
குட்டி போட்டதா எப்படின்னு அதுக்கும் காரணம் இருக்கு.
எல்லாரும் மாதிரி தான். என்ன அது ஊறுகா பாட்டிலா?
லேகியம். இந்த லேகியத்தை சாப்பிட்ட ஒவ்வொரு ஒட்டகமும் ஒன்பது குட்டி போட்டுச்சுன்னா மனுஷன் சாப்பிட்டா என்ன ஆகும்? இதை கேள்விப்பட்ட உடனே உங்க ஞாபகம் தான் வந்துச்சு. உடனே வாங்கிட்டு வந்துட்டேன்.
இதை சாப்பிட்டா நான் ஒட்டா குட்டி போட்டுருவேன் ஐயா.
இல்ல, உணர்ச்சி பொங்கும், இளம ஊஞ்சலாடும், கையை பேசுவீங்க, காலை பேசுவீங்க, என்ன பண்றேனே உங்களுக்கு தெரியாது.
என்ன வேலை?
ஐம்பத்தாறு ரூபா
கேட்டு வச்சேன், பணம் கொடுக்க போறது இல்ல. ஆஹா, இன்னைக்கு எனக்கு கல்யாண நாள், இன்னைக்குன்னு பார்த்து கொண்டு வந்திருக்கே, ரொம்ப நன்றி பெரியசாமி. என்னய்யா?
வர்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த லேகியத்தை சாப்பிட்டேன். லலிதா.
அது யாரு?
என் முதல் சம்சாரம். பத்மினி.
இது யாரு?
என் ரெண்டாவது சம்சாரம். ராகினி.
இது யாருயா?
அது என் மூணாவது சம்சாரம். சுமதி.
இது என் சம்சாரம்.
அவதான் என் நாலாவது சம்சாரம்.
ஐயா போயிரியா, போயிரு, இருந்துகிட்டு இம்சை பண்ணாத.
சின்ன விஷயம்.
என்ன?
வாசம் வரைக்கும் என்ன கை தாங்களா கொண்டு விட்டுறீங்களா?
இத தின்னு விட்டு நடக்கவே முடியல. உனக்கு நாலு சம்சாரம். டேய் பின்னீருவேன் பின்னே. டேய் விட்டா எனக்கே சேலை கட்டி முதல்ல கொண்டாடிடுவா போல இருக்க. போடா. டேய் சொன்னா கேளு, உதற கிழிச்சிருவான் போல இருக்கே.
இங்க பாரு, இந்த குருடனா நடிக்கிறது, குழந்தைய கடத்துறது, இதெல்லாம் ஒத்து வராது. அடிச்சா பெரிய லெவல்ல அடிக்கணும். வாழ்வா சாவான்னு பாத்துறது. கிடைச்சா ராஜயோகம், மாட்டோம்னா ஜெயிலையாவது மூணு வேளை சாப்பாடு. என்ன சொல்ற?
குரு, நான் வேணா ஐடியா சொல்லட்டுமா?
வாயை திறந்து ஏதாவது ஐடியா சொன்ன உன்னை கொன்னே போடுவேன்.
குரு, என்னை ரொம்ப நோகடிச்சிட்டீங்க. புண்பட்ட மனச சுண்டல் சாப்பிட்டு ஆத்துறேன். டேய் பொடியா, இங்க வாடா. சுண்டல் கொடு.
பழைய பாக்கியே இன்னும் கொடுக்கல.
பழைய பாக்கி எவ்வளோடா?
பத்து ரூபா.
கொஞ்சம் குறையுதாடா?
எவ்வளவு குறையுது?
ஒன்பது ரூபா ஐம்பது பைசா குறையுது. பொடியா, இன்னைக்கு பேங்க் லீவு, நாளைக்கு எடுத்து கொடுத்துறேன்.
தேங்காய் முன்ன பின்ன தேங்காய் பாத்துக்க.
குரு, சுண்டல் விற்கிற கிண்டல பாத்தீங்களா?
உண்மையை தரடா சொல்றான்.
உங்களெல்லாம் பேங்க்ல நுழைய விட மாட்டாங்க.
ஏய், நாங்க நினைச்சா பேங்கே சூறையாடிடுவோம்டா.
கிருப்பீங்க. ஒழுங்கா பிப்பர் அடிக்கிற துப்பு இல்ல, பேங்க்ல கொள்ளை அடிக்கிறாங்களாம். இதெல்லாம் பகல் கனவு மச்சி. ஆ.
மச்சியா, இவனுக்கு ஒரு அக்கா இருக்கிறத சொல்லவே இல்லையே.
அச்சா, அலையாதுடா, எட்டாது. இப்ப நம்ம ஒரு பேங்க சூறையாடுறோம். நீ அந்த பக்கமா போய் ஒரு பேங்க தேடு, நான் இந்த பக்கமா போய் ஒரு பேங்க தேடுறேன்.